அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் இயல் இரண்டு இருக்கக்கூடிய சிறகின் ஓசை அப்படிங்கிற ஒரு லெசன் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் ஃபுல்லாகவே பார்த்தோம்னா நமக்கு வந்து பறவைகளை பற்றியும், பறவைகள் வலசை போதல் பற்றியும், அப்புறம் பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவிகள் இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் எல்லாமே இந்த லெசன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை நம்ம என்னென்ன படிக்கணும், என்னென்ன கொஸ்டின்ஸ் கொஸ்டின்ஸ் எந்த மாதிரி கேட்பாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகே, சிறகின் ஓசை இந்த லெசன்ஸில் பார்த்தோன்னா பறவைகள் பற்று பறவைகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகுது, இல்லை வெளிநாடு வெளிநாட்டிலேருந்து பற பறவைகள் இந்தியா வருகிறது. இந்த மாதிரி ஒரு சில ரீசனுக்காக பறவைகள் வந்து இடம் விட்டு இடம் போகுது. அப்படிங்கும்போது உங்களுக்கு இவ்வாறு வந்து இந்த மாதிரி படம் பறவைகள் வந்து இந்த ஒரு கண்டம் விட்டு கண்டம் பறக்குது, பெருங்கடலையும் மலைகளையும் தாண்டி போகுது. இந்த மாதிரி நிறையா பறவைகள் வந்து இந்த மாதிரி புகலிடம் தன்னுடைய ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகுது. அப்படிங்கும்போது இந்த பறவைகள் இடம் பெயர்தலை வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பறவைகள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு வந்து இடம் விட்டு இடம் செல்வதை வந்து வலசை போதல்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் பார்த்தோன்னா நீர்வாழ் பறவைகள் தான் நிலவாழ் பறவைகளை விட நீர் நிலத்து நீரில் இருக்கக்கூடிய பறவைகள் தான் அதிகமாக வலசை போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? மோஸ்ட்டாக பறவைகள் எதுக்காக இடம் பெயருது அப்படின்னு பார்த்தோம்னா உணவு, இருப்பிடம், தட்ப வெப்பநிலையாக இருக்கட்டும், தட்பவெப்பநிலையோட மாற்றம், இனப்பெருக்கம், இவற்றுக்காக வந்து பறவைகள் வந்து இலம் இடம் பெயர்கிறது. இது மட்டும் இல்லாமல் நிலவு, விண்மீன், புவியீர்ப்புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு பறவைகள் வந்து இடம்பெயர்கிறது. பொதுவாக பறவைகள் பறவைகள் பார்த்தோன்னா வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் தான் வலசை போகிறது. இதெல்லாம் ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? கீ பாயிண்ட்ஸ்னு சொல்லலாம். முக்கியமானது மட்டும் தான் நான் கொடுத்துருக்கேன். மற்றெல்லாம் சும்மா ஜஸ்ட் ஓரளவு ஒரு நிமிஷம் ரீச் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தோன்னா வலசை போகும்போது பறவையின் உடல் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இதெல்லாம் நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்டிருக்காங்க. தலையில் வந்து சிறகு வளரும், இறகுகளோட நிறம் மாறும், உடலில் வந்து கற்றையாக முடி வளரும். அதாவது ஒரு வகை பறவை வந்து வேறு வகை பறவையாக உருமாறி தோன்றும் அளவிற்கு கூட சில நேரங்களில் வந்து மாற்றங்கள் ஏற்படக்கூடியது. ஏன்னா இந்த வகை பறவை வந்து இன்னொரு வகை பறவை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கூட அதுக்கான மாற்றங்கள் ஆகும் வலசை போகும்போது. ஓகேங்களா? இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். கப்பல் பறவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கப்பல் பறவை இது வந்து சிறகடிக்காமல் கடலையும் தாண்டியும் பறக்கும் பறவைன்னு சொல்லுவாங்க கப்பல் பறவை. இது வந்து தரையிறங்காமல் வந்து நானூறு கிலோமீட்டர் வரும் வரை மீட்டர் நானூறு கிலோமீட்டர் வரையும் பறக்கும். இது வந்து கப்பல் கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை அப்படின்னு கூட இந்த பறவை அழைக்கப்படுகிறது.
இது வந்து என்னென்னு சொல்லுவாங்க? கப்பல் பறவை, கப்பல் கூளைக்கடா, கடற்கொள்ளை பறவை. இது வந்து சிறகடிக்க சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும். நானூறு கிலோமீட்டர் வரை தரையிறங்காமல் பறக்கும். அடுத்து தமிழகத்துக்கு பார்த்தோன்னா வெளிநாட்டு பறவைகள் வந்து வலசை வருவது பற்றி இலக்கியங்களே செய்திகள் வந்திருக்கு. சுமார் பார்த்தோன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்து சத்திமுத்த புலவர் அப்படிங்கிறவர் வந்து நாராய் நாராய் செங்கல் நாராய் என்னும் பாடலில் வந்து எழுதியிருக்காரு. அந்த பாடலில் வந்து தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவா ஏகுவீராயின் என்னும் பா பாடல் வரிகள் மூலமாக வலசை பறவைகள் வலசை போத வந்த செய்தி வந்து குறிப்பிடப்படுகிறது. இப்போ பார்த்தோன்னா நம்ம ஆள் நம்ம வெகுஜன எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பறவைனா சிட்டுக்குருவி. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு அழிந்து வரக்கூடிய ஒரு இனமாக மாறிட்டு வருது சிட்டுக்குருவி. பார்த்தீங்களா, சின்னதாக இருக்கும், பழுப்பு நிறத்தில் இருக்கும். இது பார்த்தோன்னா ஈஸியாக ஆண் பெண் வேறுபாடு வந்து கண்டடிச்சுக்க முடியும். ஆண் குருவியோட தொண்டை பகுதி பார்த்தோன்னா கருப்பு நிறத்தில் இருக்கும். உடல் பகுதி வந்து அடர் பழுப்பு நிறமாக இருக்கும். பெண் குருவியில் பார்த்தோன்னா உடல் முழுவதுமே மங்கிய நிறத்தில் வந்து காணப்படும். இந்த சிட்டுக்குருவி வந்து கூடு கட்டி வாழும் பறவை இனத்தை வந்து சார்ந்தது. ஓகேங்களா? இது வந்து ப மூன்று முதல் ஆறு முட்டைகள் வரைக்கும் இடக்கூடியதும் பதினான்கு நாட்கள் வந்து அடை காக்கும். பாஞ்சாம் நாள் வந்து குஞ்சுகள் வந்து வெளியே வரும். ஓகேங்களா? இது பார்த்தோன்னா மேலே ஃபஸ்ட்டு பேரில் பாருங்கள். துருவ பகுதியை தவிர மனிதன் வாழும் இடங்கள் எல்லாமே சிட்டுக்குருவிகள் வாழ்கின்றன. இப்போ இந்தியா முழுவதும் பார்த்தோன்னா சிட்டுக்குருவி இமயமலையில் கூட நாலாயிரம் மீட்டர் உயரத்தில் கூட இவை வாழ்கின்றன. அடுத்து கீழே மார்க் பண்ணது பாருங்கள். சிட்டுக்குருவியோட வாழ்நாள் அப்படின்னு பார்த்தோன்னா பத்து முதல் பதிமூன்று ஆண்டுகள். சிட்டுக்குருவி உருவத்தில் சிறியது, ஆனால் வேகமாகவும் பறக்கக்கூடியது. சிட்டுக்குருவி அழிவிற்கான முக்கியமான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா மனிதர்கள் வந்து விவசாயத்துக்கு வந்து பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துகிறனால அந்த குருவி குஞ்சுகளுக்கு வந்து உணவான புழு பூச்சிகள் வந்து கிடைப்பதில்லை. இப்போ நவீன கட்டிடங்கள் வந்து குருவி கூடு கட்ட வந்து ஏற்றவையாக இருக்கிறதில்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா தற்காலத்தில் தாவர வேலிக்கு பதிலாக செயற்கை கம்பி வேலிகள் அமைக்கிறனால சிட்டுக்குருவி வாழ சரியான வேலி தாவரங்கள் கிடை கிடைக்கிறதில்ல. சிட்டுக்குருவிகள் ஓய்வு எடுக்கிறதுக்கான புதர் செடிகளும் இல்லை. உணவுக்கும் இருப்பிடத்துக்கும் சிட்டுக்குருவிகள் வந்து மற்ற பறவைகளோட போட்டியிடுறதுக்கான நிலைமைகள் ஏற்பட்டு விட்டது. இந்தியாவின் பறவை மனிதர் இதில் பார்த்தோன்னா இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு வந்து முன்னோடி அப்படின்னு பார்த்தோம்னா டாக்டர் சலீம் அலி சொல்லலாம்.
தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் அவற்றை வந்து படம் பிடிப்பதிலும் தான் ஈடுபட்டிருக்காரு. அதனால் அவர் இந்தியாவின் பறவை மனிதர். ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்படக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா டாக்டர் சலீம் அலி தான். பறவைகள் குறித்து பல நூல்களை எழுதியுள்ளார். தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு வந்து சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, the fall the fall of sparrow என்று பெயரிட்டுள்ளார். இவரோட வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு பேர் என்னன்னு பார்த்தோன்னா சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னு பாடியிருப்பது வந்து பாரதியார் பாடியிருக்காரு. அடுத்து பார்த்தோன்னா, மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், ஆனால் பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது அப்படின்னு பறவையியல் ஆய்வாளரான சலீம் அலி வந்து சொல்கிறாரு. இன்னொன்று பக்கத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆர்டிக் ஆலா அப்படிங்கிற பறவை பார்த்தீங்கன்னா நெடுஉலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் ஒரு பறவை இனம். ஓகேங்களா? இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் போகும். முன்னாடி ஒரு பாக்ஸில் பார்த்துருப்போம் நம்ம கப்பல் பறவை அப்படின்னு. அது பார்த்தோன்னா கடலையும் தாண்டி பறக்கக்கூடியது, தரையிறங்காமல் நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் பறக்கும். என்னது? கப்பல் பறவை, க கடற்கொள்ளை பறவை, கப்பல் கூளை கடா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தோன்னா ஆர்டிக் ஆலா. இது வந்து உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யக்கூடிய ஒரு பறவையினம். எவ்வளோன்னு பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர். அதெல்லாம் நான் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பறவை பற்றிய படிப்பு அப்படின்னா ஆர்னித்தாலஜின்னு சொல்லுவாங்க. உலக சிட்டுக்குருவி தினம் அப்படின்னா என்ன? மார்ச் இருபது. இப்போ எந்திரன் படம் பார்த்துருப்பீங்கள்ல, எந்திரன் டூ பாயிண்ட் ஓ அப்படி தானே டைட்டில் வரும். ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவிகள் பற்றின ப கதை தானே இடம்பெற்றிருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, சிட்டுக்குருவி தினம்னா என்னென்னு வரும்? எந்திரன், எந்திரன் படம். எந்திரன் படம்னா என்ன? டூ பாயிண்ட் ஓ. அதுதான் இங்கே வந்து மா டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறது வந்து நம்ம சிட்டுக்குருவி நாள்னு கேட்டால் மார்ச் இருபது, மார்ச் மாதம் இருபது. இந்த டூ பாயிண்ட் ஓ வந்து இந்த இருபதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ மீண்டும் சந்திப்போம். Thank you.